தகுதி தேர்வுக்குமே தமிழ் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் இல்லையா? அதுக்கு அடிப்படையான விஷயந்தான் இது. இப்போ இது டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாவது பகுதியில் இருக்குது, பிரித்து எழுதுக. இது பிரித்து எழுதுக வந்து நம்ம எப்படி பிரித்து எழுத போகிறோம்? ஏதாவது ஒரு ஐடியா நமக்கு வேணும் இல்லையா? இப்போ நம்ம சேர்த்து எழுதுக அந்த விதியை பயன்படுத்தணும் இல்லையா? அதே போல தான் பிரித்து எழுதுகவையும் பிரித்து எழுதிட்டு அந்த விதியில் இது பொருந்தி வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு 10 பத்தே எக்ஸாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டினியூஸாக இதையே நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, அமுதென்று. அதை எப்படி பிரித்து எழுதியிருக்கோம்? அமுது கூட்டல் என்றுன்னு பிரித்து எழுதியிருக்கோம். இது சரியா தவறா? நம்ம கண்டிப்பாக டவுட் வரும். அப்போ பாருங்களேன், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், அந்த விதி இங்கே வருதா? வந்தால் பொருந்தும். அப்போ இத்து இருக்கு, இத்து ப்ளஸ் ஏ தேனும் மாறும். அப்போ நம்ம பிரித்து எழுதியிருக்கிறது ரைட்டு. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. ரெண்டாவது பாருங்க, செந்தமிழ். இப்போ இந்த செந்தமிழ்ங்கிற வார்த்தை கேட்ட உடனே நமக்கு இலக்கண குறிப்பு தெரிஞ்சிருக்கும், இது பண்பு தொகை தாங்கிறது. அப்போ பண்பு தொகை வந்தாலே ஈற்றெழுத்து என்னவா இருக்கும்? மை விகுதி வந்திருக்கணும் இல்லையா? இப்போ அப்போ எப்படி பிரிக்கணும்? செம்மை கூட்டல் தமிழ். புரியுதா? இப்போ இதுக்கு என்ன விதி வரும்? ஈறுபோதல் என்ன விதிப்படி மை விகுதி கெட்டது, முன்னின்ற மெய் திரிதல் என்ன விதிப்படி இம்மு ஈந்தாக மாறி செந்தமிழ் என புணர்ந்தது. நமக்கு செந்தமிழ்ங்கிற வார்த்தையை பார்த்த உடனே அது பண்பு தொகை தான் நல்லா தெரியும். உடனே செம்மை ப்ளஸ் தமிழ்னு ஈஸியாக எழுதிட முடியும். அடுத்தது பொய் அகற்றும். இங்கே ரெண்டு இணை எழுத்துக்கள் இருக்குது இல்லையா? அதுக்கு என்ன விதி வரணும்? தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அப்போ பொய் கூட்டல் அகற்றும். இப்போ தனிக்குறில் ஒற்று உயிர் வருது, உயிர் வந்தா இரட்டும் என விதிப்படி தான் ஈ வந்து ஈ ப்ளஸ் அ யாவா மாறிடுச்சு. அப்போ நம்ம எழுதியிருக்கிறது சரிதான். ஃபோர்த் ஒன் பாருங்க, இடப்புறம். இடம் கூட்டல் புறம், இதுதான் ரைட்டு. இது நம்ம சிக்ஸ்த்து தமிழ் புத்தகத்தில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த ஆப்ஷனே இருக்காது, இடம் ப்ளஸ் புறம் இருக்காது, வேறு ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே தவறானது தான். உங்களுக்கு எக்ஸாமில் கொடுக்குறப்ப நீங்கள் எதை தான் செலக்ட் பண்ணணும்? இடம் கூட்டல் புறம், இதை தான் செலக்ட் பண்ணணும். ஏன்னா மவ்வீறு ஒற்று அழிந்து உயிரீறு ஒப்பவும் என விதிப்படி தான் இடப்புறம் என புணர்ந்தது. சரியா? அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பாருங்க, சீரிழமை. சீர் கூட்டல் இளமை. இது நெடில் எடுத்து மெய் எழுத்து இருக்குது. அதனால் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி தான் இரு ப்ளஸ் இ ரீயா மாறும். இங்கே சீரிழமைன்னு வரும். அப்போ நம்ம பிரித்து எழுதியிருக்கிறது சரி அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வெண்குடை. இந்த குடையுடைய தன்மையை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இது என்ன வார்த்தை? இலக்கண குறிப்பு என்ன எழுதுவீங்க? பண்பு தொகை. பண்பு தொகை வந்தாலே ஈற்றெழுத்து என்ன வரும்னு சொன்னேன்? மை விகுதி வரும்னு சொன்னேன் இல்லையா? அதுக்காக எல்லா பண்பு தொகை, இப்போ வட்டக்கல் வந்தால் வட்டம் ப்ளஸ் கல் தான் வரணும். அங்கே போய் வட்டமை எழுதக்கூடாது. இங்கே பண்பு தொகை வெண்மை ப்ளஸ் குடை தான் வரும்.
மை விகுதி கெடும், ஈற்றெழுத்து மை விகுதி கெடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுபடி வெண்குடை என புணர்ந்தது. சரி. அடுத்து கண்டறி. இது எப்படி பிரிக்கலாம்? கண்டு கூட்டல் அரி. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. கரெக்ட். நம்ம கண்டறின்னு எழுதுனது சரியான விடை. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. இப்போ இதுவும் சரியாக தான் நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா? உவ்வு ஊ போயிடுச்சுன்னா இவ்வு ப்ளஸ் அ வாவா மாறுது. அடுத்து பாருங்க, வேதி உரங்கள். வேதி கூட்டல் உரங்கள். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடுது, இத்து வருது, இத்து ப்ளஸ் உ யுவா மாறிடுச்சு. சாரி, வேதி கூட்டல் உரங்கள், தி ஈ தான் வருது. இங்கே நிலைமொழி ஈற்றிலையும் ஈ என்ற உயிரெழுத்திற்கு, வருமொழி முதல்லையும் ஊ என்ற உயிரெழுத்திற்கு உடம்படுமை தோன்றணும். அப்போ என்ன உடம்படுமை தோன்றும்? இ இ ஐ வழி எவ்வும் நம்ம நேற்றே படிச்சிருக்கோம் இல்லையா? அதன்படி தான் ஈ தோன்றுது, வேதியுரங்கள் என புணருது. அப்போ வேதியுரங்கள் அப்படிங்கிறத வேதி கூட்டல் உரங்கள் அப்படின்னு தான் நம்ம பிரித்து எழுதணும். அடுத்தது தட்ப வெப்பம். தட்பம் கூட்டல் வெப்பம் அப்படின்னு தான் நம்ம பிரித்து எழுதணும். இப்போ நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு வார்த்தை சொல்கிறேன், நீங்களாவே அதை பிரித்து எழுதி விடை என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்கிறீங்களா? பாருங்க, நிலத்தினிடையே நன்மாடங்கள். நிலத்தினிடையே நன்மாடங்கள். இந்த ரெண்டையும் பிரித்து விடை என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.